4 கரங்களுடன் பெருமாளை தரிசித்திருப்பீர்கள். ஆனால் 8 கரங்களுடன் 8 விதமான ஆயுதங்களை தாங்கி தன் பக்தர்களை காக்க நின்ற பெருமாளைப் பற்றித் தெரியுமா? காஞ்சிபுரம் அஷ்டபுஜகரம் கோவிலின் அந்த அற்புதத்தைப் பற்றி பார்க்கலாம் வாங்க. பிரம்மா நடத்திய யாகத்தை அழிக்க சரஸ்வதி தேவி ஒரு கொடிய அரக்கனை அனுப்பினார். அந்த அரக்கனை வதம் செய்து யாகத்தை காப்பதற்காக பெருமாள் இங்கு 8 கரங்களுடன் அவற்றில் ஆயுதங்களை தாங்கியபடி மிக சக்தி வாய்ந்த ரூபத்தில் தோன்றினார். வலதுபுறம் உள்ள 4 கரங்களில் சக்கரம், வாள், மலர், அம்பு ஆகியவற்றையும், இடதுபுறம் உள்ள 4 கரங்களில் சங்கு, வில், கேடயம், கதை ஆகியவற்றையும் ஏந்தியபடி ஆதிகேசவப் பெருமாள் இங்கு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். பெருமாளின் இந்த 8 கரங்களும் 8 திசைகளில் இருந்தும் வரும் ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பதாக ஐதீகம். இதனால் எதிரிகளால் தீராத தொல்லை, கடுமையான வழக்குகள், செய்வினை மற்றும் தீய சக்திகளின் பாதிப்புகளால் அவதிப்படுபவர்களுக்கு இது மிக முக்கியமான பரிகாரத் தலமாக விளங்குகிறது. 8 திசைகளிலிருந்தும் நம்மை காத்து எதிரிகளை வெல்லும் ஆற்றலைத் தரும் அஷ்டபுஜகரப் பெருமாளை வணங்குங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.